உறவுகளுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பிரான்ஸ் நாட்டில் தொடர்ச்சியாக ஒவ்வொரு சட்டங்களும் புதிது புதிதாக உருவாகி கொண்டிருக்கிறது. புதிது புதிதான மாற்றங்கள் அஹ், வந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்று, அதாவது முதலாம் திகதி ஒன்பதாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு அமுலுக்கு வருகின்ற வகையில் வந்து பிரான்ஸில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய விஷயங்கள், அஹ், நிறைய சட்டங்கள் அமுலுக்கு வருகின்றன. இது சம்பந்தமாக தான் பார்க்க போகிறோம். என்னென்ன விஷயம் அப்படின்னு சொன்னால், பாடசாலை மாணவர்களுக்கான அஹ், கல்வி உதவித்தொகை, அதே மாதிரி மருத்துவ அஹ், லீவு, அஹ், இரத்த தானம் மற்றும் குழந்தைகள் நலன் என அஹ், பல முக்கிய துறைகளில் வந்து இந்த மாற்றங்கள் தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. உங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் வந்து இந்த விஷயங்கள் வந்து தேவையான விஷயங்கள் அஹ், என்னென்ன அப்படின்றது வந்து உங்களுக்கு தேவையாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பார்க்கலாம் இந்த வீடியோ. தேவையில்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வீடியோ ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். அஹ், பிரான்ஸில் இருப்பவர்களை முக்கியமாக அது சம்பந்தமான விஷயங்களை இந்த வீடியோவில் வந்து நான் முழுதாக தருவேன். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வர்றவங்க என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணி உள்ளே வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டுக்கொண்டு, அஹ், பாடசாலை மாணவர்களுக்கான கல்வி உதவித்தொகைக்கான விண்ணப்பங்கள் வந்து தொடக்கம் அஹ், ஆரம்ப ஆரம்பிக்கப்படுகின்றன இன்றிலிருந்து. அதாவது வந்து இது சம்பந்தமாக தெளிவாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், பள்ளி செல்கின்ற பிள்ளைகளினுடைய பெற்றோர்களுக்கு இது வந்து ஒரு மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னு சொல்லி, இன்று கல்லூரி, அதாவது வந்து கொலிஜுக்கு போவோங்க, அதே மாதிரி அஹ், லீசைக்கு போவோங்க, இவங்களுடைய கல்வித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா அஹ், அதற்காக கோருகின்ற அஹ், விண்ணப்ப படிவங்கள் வந்து இன்றிலிருந்து ஏற்கப்படுகின்றன அப்படின்னு சொல்லி, அக்டோபர் மாதம் பதினாறாம் திகதி வரை நீங்கள் இதுக்காக அஹ், விண்ணப்பிக்கலாம் அப்படின்னு சொல்லியும் இந்த விஷயம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளினுடைய எண்ணிக்கையை பொறுத்து இதனுடைய இந்த உதவித்தொகை வந்து மாறுபடும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. கல்லூரி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால், கொலிஜுக்கு போகிறவங்களுக்கு வந்து ஆண்டுக்கு வந்து நூற்றி இருபது ஈரோவில் இருந்து நூ அஞ்சூற்றி பதினாறு ஈரோ வரையும் அஹ், கொடுக்கப்படும் அப்படின்ட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி உயர்நிலை பள்ளி மாணவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆண்டுக்கு வந்து நானூற்றி தொண்ணூற்றஞ்சு ஈரோவிலிருந்து ஆயிரத்தி ஐம்பத்தி மூன்று ஈரோ வரை கொடுக்கப்படும் அப்படின்ற விஷயமும் வந்து சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது மருத்துவ லீவு, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வேலையில் வந்து மெடிக்கல் கொடுத்துட்டு இருப்பீங்க, அல்லது வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு சுகயீனமாக இருக்கும், இதற்கான அஹ், ப- விண்ணப்ப படிவங்கள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் புதிய விண்ணப்ப படிவம் வந்து இன்றிலிருந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் சுகாதார காப்பீட்டினுடைய அஹ், மோசடியை தவிர்க்கின்ற வகையில் வந்து பார்த்தீங்க சொன்னால் இந்த அறத்து அஹ், அறத்தேது தருவாய் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்து பார்த்தீங்க சொன்னால் வேலையால் நீ விடுப்பு, மருத்துவ விடுப்பு எடுப்பதற்கான அஹ், விண்ணப்ப படிவங்கள் புதிய கட்டுப்பாடுகளோடு வந்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இனி வந்து அரசாங்கத்தினுடைய அதிகாரப்பூர்வ செர்ஃபா அதாவது வந்து படிவத்தினை வந்து மட்டுமே நீங்கள் மருத்துவ விடுப்புக்கு வந்து பயன்படுத்த முடியும். சான்றிதழ்களை பெற வேண்டும். அது மட்டும் இல்லாமல் வேறு காகிதங்களில் எடுக்கப்பட்டதோ அல்லது வந்து ஸ்கேன் செய்யப்பட்ட அல்லது வந்து போட்டோ காப்பி நகல் எடுத்தீங்கன்னு சொன்னாலோ அந்த விடுப்பு படிவங்கள் சுகாதார காப்பீட்டு நிறுவனத்தினால் நிராகரிக்கப்படும் அப்படின்னு சொல்லி திட்டவட்டமாக இந்த விஷயம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்றிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா இனி வந்து ஒரிஜினல் ஃபார்ம், அதாவது வந்து மெடிக்கல் லீவுக்கான ஒரிஜினல் ஃபார்ம் மட்டுமே நீங்கள் யூஸ் பண்ணணும். நீங்கள் எக்ஸ்ட்ரா வேறு ஃபோட்டோ காப்பியோ அல்லது வந்து நீங்கள் எழுதி கொடுக்குறதோ இதுகள் எல்லாமே வந்து இன்றிலிருந்து ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இரத்த தானம் செய்ய இனி வந்து தடைகள் இல்லை அப்படின்னு சொல்லியும் இதற்கான விதிகள் எல்லாமே வந்து தளர்த்தப்பட்டிருப்பதாகவும் செய்திகள் வந்திருக்குன்னா இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த இரத்த தானத்தை வந்து ஊக்குவிக்கின்ற வகையில் வந்து இந்த விஷயம் வந்து செய்தியாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இரத்த தானத்தை வந்து நாங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஊக்குவிக்கணுமோ அந்த வகையில் தான் இந்த இரத்த தானத்துக்கான தடைகள் எல்லாமே வந்து தளர்த்தப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி இந்த டட்டோ குத்துவாங்க, அதாவது வந்து பச்சை குத்துகின்றவர்கள் அல்லது வந்து உடல்ல வந்து துளையிடுபவங்க பார்த்தீங்கன்னு சொன்னால் இரத்த தானம் செய்ய முன்பு நான்கு மாதங்கள் காத்திருக்க வேண்டியிருந்தது இவ்வளோ காலமும். ஆனால் இனி வந்து அந்த காலக்கேடு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மாசமாக குறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது வந்து காதுகளில் ஓட்டை போட்டிருப்பார்கள் அவர்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த விஷயம் வந்து பொருந்தும். அதே மாதிரி அக்குபஞ்சர், மீசோதெரபி மற்றும் எண்டோஸ்கோபி போன்ற சிகிச்சைகளுக்கு பிறகும் ரெண்டு மாதங்களுக்கு பிறகு இரத்த தானம் செய்யலாம் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. எலும்பு மாற்றுடன் கூடிய பல் உள்வைப்பு சிகிச்சை செய்து கொண்டவர்கள் இரத்த தானம் செய்ய இருந்த தடையும் வந்து இப்பொழுது வந்து நீக்கப்பட்டிருக்கிறது அப்படின்ற விஷயமும் வந்து செய்திகளில் வெளியாக இருக்கின்றன. இது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுடைய நலனில புதிய மைக்கல்லாக ஒரு விஷயம் வந்திருக்கிறது. அதாவது வந்து பிறந்த குழந்தைகளுக்கான பரிசோதனை வந்து விரிவாக்கம் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கு. இது சம்பந்தமாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னா, பிரான்சில் பிறக்கின்ற ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் செய்யப்படுகின்ற தேசிய பரிசோதனை திட்டம் இன்று முதல் மேலும் விரிவுபடுத்தப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று நோய்களுக்கே வந்து இந்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் பதிமூன்று நோய்களுக்கே வந்து செக்கப் பண்ணப்படுகின்றது. இன்று முதல் வந்து மூன்று என்னும் அரிய வகை நோய்களான தீவிர ஒருங்கிணைந்த நோய் எதிர்ப்பு குறைபாடுகள், அதே மாதிரி முதுகெலும்பு நார்த்த சிதைவு, அது மட்டும் இல்லாமல் விஎல்சிஏடி குறைபாடு, இந்த மூன்றும் வந்து அடிஷனலாக வந்து இன்றிலிருந்து இந்த பட்டியலில் வந்து சேர்க்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுறது. கிட்டத்தட்ட பதினாறு, இதுவரையும் பதினாறு இருந்தது, இப்போ வந்து மூன்று சேர்க்கின்ற பொழுதும் பத்தொன்பது கொடிய நோய்கள் இந்த பிள்ளைகளில் வந்து இருக்கிறதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுறது. பெற்றோருக்கு வந்து கூடுதல் உதவி, அதே மாதிரி குழந்தைகள் பராமரிப்பு மானியம் சிஎம்ஜி மாற்றம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இது சம்பந்தமான விரிவாக என்ன சொல்லப்பட்டிருக்குன்னு சொன்னால், குழந்தைகளை பராமரிப்பதற்கான நிதியுதவியான சிஎம்ஜியில் சில முக்கியமான மாற்றங்கள் செய்யப்பட உள்ளன. குறிப்பாக ஒற்றை பெற்றோர், சிங்கிள் பெற்றோர், அது மட்டும் இல்லாமல் குடும்பங்களுக்கு இந்த உதவித்தொகை வந்து பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு வயது வரை நீடிக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. மேலும் குறைந்த வருமானமுடைய குடும்பங்களுக்கும் இந்த உதவித்தொகை முறை மாற்றியமைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லியும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த உதவித்தொகையை நீங்கள் பிற விண்ணப்பம் செய்ய தேவையில்லை, தகுதி உள்ளவர்களுக்கு தானாகவே வழங்கப்படும் அப்படின்னு சொல்லியும் செய்திகளில் வந்து சொல்லப்படுகிறது. இந்த இன்று இந்த வெளியாக இருக்கின்ற இந்த மாற்றங்களால் மக்களுடைய, அல்லது வந்து ஒரு நடுத்தர வாழ்க்கை வாழ்கின்றவர்கள் அல்லது கீழ்த்தட்டு மக்களுடைய வாழ்க்கையில வந்து பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லியும் சொல்லப்படுறது. இதுக்கான சட்டங்கள் எல்லாமே வந்து இன்றிலிருந்து அமலுக்கு வருகின்றன. அதனால முடிஞ்ச வரை இதுக்கு தகுதியானவர்கள் யார் யார் அது விண்ணப்ப படிவங்கள் விண்ணப்பிக்க வேணுமோ விண்ணப்பிங்க. அதே மாதிரி அரசு தரவை, அதாவது நீங்கள் வேலையில் வந்து நிற்க போறீங்கன்னு சொன்னால் அந்த விஷயத்தையும் வந்து உங்களுடைய ஒரிஜினல் ஃபார்ம் நீங்கள் கொடுக்கணும். இந்த விஷயம். அது மட்டும் இல்லாமல் பிள்ளைகளுக்கான மருத்துவங்கள், அது மட்டும் இல்லாமல் ரத்த தானம் சம்பந்தமான விஷயங்கள், இவைகள் எல்லாமே வந்து மாற்றப்படுகிறது. யாராவது ரத்த தானம் செய்பவர்கள், நீங்கள் டேத்து குத்திருப்பவர்களாக இருந்தால், அல்லது வந்து காதுகைகளோ துடைகள் போட்டிருந்தவர்களாக இருந்தால் சொன்னால், அல்லது வந்து நான் ஏற்கனவே சொல்லப்பட்ட வருத்தங்கள் இருப்பவர்கள் வந்து நீங்கள் இதை வந்து கவனத்தில் கொள்ளுங்க அப்படின்றதையும் வந்து வேலை சொல்லிக்கொண்டு, பிள்ளைகளினுடைய வருத்தங்கள் இதுகள் எல்லாமே வந்து அரசு வந்து பார்த்தீங்கன்னா என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், இது ஏன் இவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி சொன்னால், இந்த மாற்றங்கள் வந்து பிரான்சுடைய மக்களினுடைய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையில வந்து பெரிய பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லி எதிர்பார்க்கப்படுவது. அதுக்காகத்தான் இந்த விஷயங்கள் செய்யப்படுவதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. உண்மையில நிறைய விஷயங்கள் செய்யப்பட்டு கொண்டு வருகின்றன. ஒவ்வொரு மா மா மாதமும் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மாதம் முதல் முதலாம் திகதிகளில் வந்து ஒவ்வொரு சட்டங்கள் புதிதாக வருகிறது. அது வகையில் இந்த வகை முறை இந்த சட்டங்கள் வந்து வெளியில வந்திருக்கின்றன. இனி வருகின்ற காலங்களில் நானும் முடிஞ்ச வரை எங்களுடைய பிரான்ஸ் நாட்டினுடைய சட்டங்கள் என்னென்ன விஷயங்கள் புதிது புதிதாக வருகிறதோ அவற்றை வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ளணும். இது பற்றிய தகவல்கள் கிடைக்கின்ற பொழுது நீங்களும் யாராவது உங்களுக்கு விஷயங்கள் கூடுதலாக தெரியும்னு சொன்னால் நீங்கள் கொமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த விஷயங்கள் இன்று இந்த அரசாங்கத்தினால் வெளியிடப்படுகிற இந்த விஷயங்கள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள் நீங்கள் வந்து கொமெண்ட்ல சொல்லுங்கள். இவைகள் நல்ல விஷயங்களா இல்லையா, பிடித்திருக்கா இல்லை அது பற்றிய குறைபாடுகள் உள்ள விஷயங்களா அப்படின்றதையும் வந்து நீங்கள் கொமெண்ட் பாக்ஸில் வந்து நீங்கள் என்னோட பகிர்ந்து கொள்ளலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றிலிருந்து பிள்ளைகளுக்கான பாடசாலை ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. எல்லா பாடசாலையும், குறிப்பாக பாடசாலை உபகரணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த விடுமுறைக்கு போய் வந்தவர்கள் இந்த பாடசாலை உபகரணங்கள் வாங்குவது அப்படின்றது பெரிய ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கு. ஆனால் நான் நினைக்கிறேன் இந்த வாரம் நிச்சயமாக இந்த பாடசாலை உபகரணங்கள் வந்து சோல்டு போடுவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் யாராவது வாங்காதவர்கள், குறைந்த விலைகளில் வாங்கி வைக்க விரும்புபவர்கள் இப்போ வந்து நீங்கள் இந்த சோல் போடுகின்ற பகுதி நேரங்களில் வந்து நார்மலாக வாங்கலாம். ஏற்கனவே இந்த ம- மாதம் முடிகின்ற நேரத்தில் சோல் போட்டிருப்பாங்க. திருப்பி இப்போ இன்னொரு சோல் போடுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் அதே வந்து கவனத்தில் கொள்ளுங்க. கொஞ்சம் யாருக்காவது சாமான்கள் தேவை அப்படின்னு சொன்னால் நீங்கள் சோல்டில் சாமானை எடுத்து வச்சீங்கன்னு சொன்னால் பிள்ளைகள் அஹ், பள்ளிக்கூட பிள்ளைகளுக்கு அது வந்து ஏதாவது வகையில் பிரயோசனப்படும் அப்படின்னு சொல்லிக்கொண்டு மீண்டும் இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.